twelfth chemistry lesson fourteen உயிரியல் மூலக்கூறுகள். இந்த வீடியோவிலே ஆல்பா சுருள் alpha helix structure பற்றி தெரிந்து கொள்வோம். ஆல்பா சுருள் அமைப்பு ஆல்பா ஹெலிக்ஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக புரோட்டீன்கள், அதாவது புரதங்கள் என்றால் என்ன? பல அமினோ அமிலங்கள் ஒன்று சேர்ந்து உருவான குறுக்க பலபடிகள் புரதங்கள் என்று அழைக்கப்படுகிறது. உருவாகின்ற புரதங்களானது அவற்றின் செயல்பாடுகளை பொறுத்து நான்கு நிலைகளில் கட்டமைக்கப்படுகின்றன. ஒன்று முதல் நிலை அமைப்பு பிரைமரி ஸ்ட்ரக்சர், இரண்டு இரண்டாம் நிலை அமைப்பு secondary structure, மூன்று மூன்றாம் நிலை அமைப்பு டெர்ஷியரி ஸ்ட்ரக்சர், நான்கு நான்காம் நிலை அமைப்பு குவாட்டர்னரி ஸ்ட்ரக்சர். இதில் இரண்டாம் நிலை அமைப்பு secondary structure உருவாவதற்கு காரணமாக அமைவது ஒன்று ஆல்பா சுருள் அமைப்பு alpha helix structure, மற்றொன்று பீட்டா தாள்கள் அமைப்பு. இவை இரண்டுமே இரண்டாம் நிலை அமைப்பு உருவாவதற்கு காரணமாக அமைகின்றன. ஆக ஆல்பா சுருள் அமைப்பு alpha helix structure என்பது புரதங்களின் இரண்டாம் நிலை அமைப்பில் முக்கிய கூறாகும். இதுவே ஆல்பா சுருள் அமைப்பு. ஆல்பா சுருள் அமைப்பில் அமினோ அமில பலபடிகள் ஒரு வலது பக்க செங்குத்து சுருள் வடிவில் அமைந்துள்ளது, அதாவது ரைட் ஹேண்டட் ஹெலிக்ஸ். ஒரு அமினோ அமிலத்தில் இதை நாம் எண்ணாவது பகுதி கூறு என எடுத்துக்கொள்வோம். உள்ள கார்பனைல் தொகுதியில் காணப்படுகின்ற ஆக்சிஜனுக்கும் அதிலிருந்து நான்காவது ஒன்று இரண்டு மூன்று நான்காவது அமினோ அமிலத்தின், இதை நாம் என் பிளஸ் ஃபோர் என கொள்வோம், அமினோ தொகுதியில் காணப்படுகின்ற ஹைட்ரஜனுக்கும் இடையே ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாகிறது. ஆக இவ்வாறு உருவாகின்ற ஹைட்ரஜன் பிணைப்புகளால் ஆல்பா சுருள் அமைப்பு நிலைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு சுருள் சுற்றிலும் தோராயமாக மூணு புள்ளி ஆறு அமினோ அமில பகுதி கூறுகள், அதாவது ரெசிடியூஸ் உள்ளன. இந்த கருத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது? இங்கு பார்க்கின்ற அமினோ அமிலத்தின் சீர்மையற்ற கார்பனை கருதுவோம். இங்கு ஆரம்பித்து இது ஒரு சுற்று. இந்த சுற்றில் காணப்படுகின்ற அமினோ அமில பகுதி கூறுகளானது ஒன்று இரண்டு மூன்று நான்கு தோராயமாக ஒவ்வொரு சுருளிலும் மூணு புள்ளி ஆறு என்ற அளவில் அமினோ அமில பகுதி கூறுகள் காணப்படுகின்றன. இந்த சுருள் சுற்றி நீளமானது ஐந்து புள்ளி நாலு ஆங்ஸ்ட்ராம். ஆல்பா சுருள் அமைப்பில் புரோலின் என்ற அமினோ அமிலம் உள்ளபோது அந்த சுருள் அமைப்பு இடைமுறிவை பிரேக் உருவாக்குகிறது. இங்கு பார்ப்பது புரோலின் என்ற அமினோ அமிலத்தின் அமைப்பு. புரோலின் என்ற அமினோ அமிலத்தை கொண்டு ஆல்பா சுருள் அமைப்பு கட்டமைக்கும் பொழுது பெப்டைட் பிணைப்பு உருவாக நைட்ரஜனுடன் காணப்படுகின்ற இந்த ஹைட்ரஜன் ஈடுபடுவதனால் ஹைட்ரஜன் பிணைப்பை உருவாக்க ஹைட்ரஜன் நைட்ரஜனுடன் காணப்படுவதில்லை. இதன் காரணமாக ஆல்பா சுருள் முறிகிறது. எனவே தான் புரோலினானது சுருள் பிரிப்பான் அல்லது சுருள் முறிப்பான், ஹெலிக்ஸ் பிரேக்கர் என்று அழைக்கப்படுகிறது. ஆல்பா சுருள் சார்ந்த ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினை பார்ப்போம். Alpha helix structure is often disturbed or terminated by the presence of which amino acid? எந்த அமினோ அமிலத்தின் இருப்பு ஆல்பா சுருள் அமைப்பை சிதைக்கிறது அல்லது முறிவை கொண்டு வருகிறது? Options are A alanine, B cysteine, C proline, D leucine. சரியான விடையை, கரெக்ட் ஆன்சரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரிவிக்கவும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.